ஆமா, எங்களுக்கு எங்க நல்ல சமுதாயம் தேவையா இருக்கு? எங்களுக்கு தேவை இந்த அடிமைகள் சவுதிக்கு அங்க இங்க அனுப்பி டிரைவர் வேலைக்கும் உடுப்பு கழுவுற வேலைக்கும் வீட்டுல பிங்காங்கோப்ப கழுவுற பெண்கள் சகோதரிகளும் அதோட அந்த சாமான் தூக்குறதுக்கும் பாபர் வேலை செய்யறதுக்கும் மத்த வேலை செய்யறதுக்கு தானே எங்கட எங்கட சமுதாயத்தை நாங்க போடணும். அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர் சொல்றாரு, அக்டோபர் மாசத்துல ஒரு நாள் வைப்பாராம். எல்லாம் சம்ஸ்கிருதி எல்லாம் ஒரே மிக்கா வச்சு ஏன் வேற வேற நாங்க செலிப்ரேட் பண்ணணும்? அங்கதான் பிரச்சனையே வரும். உங்களுக்கு தெரியுமா, ஸ்கூல்கள்ல பெண்கள் போற ஸ்கூல், ஆண்கள் போற சிறு குழந்தைகள் போற ஸ்கூல்கள்ல Toilet வசதி இல்ல. கொழும்பு பத்தி கதைக்கிறேன், அவுட் ஸ்டேஷன்ல இருந்தா இல்லவே இல்ல. ரோட்ல போறாங்களோ கார்ல போறாங்களோ இருக்கிற ஏதோ அல்லாஹு தானே கேபினட்ல முஸ்லீம்களை இல்லாம ஆக்கினதை அதை தான் எங்களே சீரழிச்சிட்டாங்க, எங்களை வேற ஆக்கிட்டாங்க. தமிழ் சகோதரர்கள் எடுத்தாங்க. ஸ்கூல்ல இருக்கிற கமிட்டிகள், நீங்கள் அரசியல்வாதிகளை உங்களோட கமிட்டிகளை எடுக்க மாட்டீங்க. அரசியல்வாதிகள் என்ன தஜ்ஜாலுடைய ஆட்களா? உங்களோட கமிட்டியிலே அரசியல் நீங்க செய்றீங்க இல்லையா? எம்பிஸ் ஆட்கள் இருப்பீங்க, பலாத் சபா மந்திரி ஆட்கள் இருப்பீங்க, நாகரிக மந்திரி ஆட்கள் இருப்பீங்க, கூஜா பிடிக்கிற ஆட்கள் இருப்பீங்க இருப்பீங்க தொண்ணூறு வீதம் இருக்கு. அது காதினலுக்கு இருக்கிற கட்ஸ் கூட எங்கட உலமா சபைக்கு இல்ல. கேவலம் என்று சொல்ல இயலாதே. நாங்க அப்படி பாக்குறது இல்லை வேறையா. ஆனா எங்களைய சில ஆட்கள் பாக்குறாங்க, இவர் சோனவன் இல்ல இல்ல மேமன் வீட்டுல பிறந்தா மேமன் தான், சோன வீட்டுல பிறந்திருந்தா நானும் ஒரு சோனவன், சிங்கள வீட்டுல பிறந்திருந்தா களிமாவோட இருந்த சிங்களம் அப்படின்னு சொல்லிடுவான். ஸோ இதுதான். ஆமா, அமெரிக்கால இருக்கிற ஆட்கள், கத்தார்ல இருக்கிற ஆட்கள், சவுதியில இருக்கிற ஆட்கள், துபாயில இருக்கிற ஆட்கள் அடிச்சு பிச்சு கொண்டு பேயுமா அடிச்சு கொள்றீங்க, வெக்கம் இல்லையா? களிமா சொல்லணும் தானே. அவன் இவன் செஞ்சான் எல்லாத்தையும் கூட இந்த மாதிரி பிரச்சனை முடியுங்களே. இந்த ஸ்கூல் பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியுமா? இந்த ஸ்கூல்கள்ல பெண்கள் போற ஸ்கூல், ஆண்கள் போற சிறு குழந்தைகள் போற ஸ்கூல்கள் Toilet வசதி இல்லை. கொழும்பு பத்தி கதைக்கிறேன், அவுட் ஸ்டேஷன்ல இருந்தா இல்லவே இல்லை. ரோட்ல போறாங்களோ கார்ல போறாங்களோ இருக்கிற ஏதோ அல்லாஹு ஆலம். சோ இதுகள்னால இதுகளை முதல்ல செய்ய. கோடி பிரகோடி கணக்கு சொத்துள்ள ஆட்கள் இருக்கிறீங்க, கோடி பிரகோடி கணக்கு. ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஸ்கூல் எடுத்துட்டீங்கன்னா எங்களை இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும் எப்பயோ. அக்கறை இல்லையே, டெண்டர் எனக்கு கிடைக்கணும், அது எனக்கு கிடைக்கணும், இது எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி பாலா பிச்சு லோ லோன்னு அலைஞ்சி வருஷ கடைசியில் ஏதோ ஒரு யாருக்காவது ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ ரெண்டு லட்சமோ ஐம்பதாயிரமோ என்னமோ கொடுத்து ராஷனோ உங்களோட வீட்டு பிரச்சனையை முடிச்சுட்டு அதே தானே இந்த ஒர்க்னு சொல்லி நல்லா நல்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா நல்லா செய்யுங்க. நல்ல மனுஷங்களுக்கு, நேர்மையான மனுஷங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டீங்க. இனி ஏதோ உண்மை எப்பயும் வெல்லும் அந்த நம்பிக்கையோட, அல்லா தாலா மேல நம்பிக்கையோட அல்ஹம்துலில்லாஹ் நான் இருக்கிறேன் சந்தோஷமா என்னுடைய கடமைகள் நான் செஞ்சு கொண்டு வரணும். ஸோ இந்த ஸ்கூல் லெவல் பில்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஓ பல முஸ்லீம்கள் இருக்காங்க. இந்த மேமன் சமூகத்து ஆட்களும் ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டியிருக்கிறாங்க. இந்த லிவர் ஹாஸ்பிட்டல் மர்ஹூம் அல்லா தாலா அவங்களை ஜன்னத் நசீப் பண்ணணும். எம் எச் உமர் அவர்கள் பிராண்டிக்ஸுடைய ஃபவுண்டராக இருந்தாங்க. ஃபீனிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களோட பெரியவங்க, அவங்க அவங்க இருநூறு கோடியோ என்னமோ பர்சனல் சொத்தால செஞ்சவங்க. மாஷா அல்லா, அல்லா தாலா அவங்களே அவங்களோட ஃபேமிலி ஆட்களையும் நல்லா வைக்கணும். அந்த மாதிரி எங்களை மேலிபன் குரூப்ல இருக்கிறாங்க. அவங்க ஸ்கூல் பில்டிங்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க இங்கே காலியில் எல்லா இடத்துல. மாஷா அல்லா அவங்கள மாதிரி ஆட்கள் எங்களோட சமுதாயத்துக்கு செஞ்சவங்க. அவங்கள தவிர அவங்கள தவிர வேறவங்க என்ன செஞ்சாங்க, அதை செஞ்சிருப்பாங்க, இல்லைன்னு இல்லை. ஆனா தெரிஞ்ச அளவுக்கு அவங்கன்னா எம்எச் உமர் அவங்கன்னா அவங்களோட பேர் போடுறதுக்கு விருப்பப்படலை. அப்ப அங்க இருந்த நான் முஸ்லிம்ஸ் சகோதரர்கள் சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்க உங்களோட பேரை போடணும், இப்படி ஒரு அது கட்டாயமா போடணும், அகங்காரத்துக்கு இல்லை, ஆனா தெளிவு கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்ல விஷயங்கள். இதுகளெல்லாம் படிப்பினை இருநூறு முந்நூறு கோடி தன்னுடைய பர்சனல் செலவுல பண்றதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இதுகள் எல்லாம் அவங்களுக்கு தேவையான இந்த பிராண்டிக்ஸ்ல வேலை செய்றவங்க, ஃபீனிக்ஸ்ல வேலை செய்றவங்க எல்லாம் எக்ஸ்போ லங்கா குரூப் அவங்களோட மாஷால்லா எவ்வளவு சோஷியல் ஒர்க் செய்றாங்க, எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்றாங்க, எவ்வளவு விஷயங்கள்ல செய்றாங்க. ஸோ இதனால மேமன்கள் எட்டு எட்டாயிரத்தி அஞ்சூறு தான் இருக்கிறாங்க. ஆனால் சோன சகோதரர்கள் தான் கூட லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க மாஷா. நாங்க அப்படி பாக்குறது இல்லை வேறையா. ஆனா எங்களைய சில ஆட்கள் பாக்குறாங்க, இவர் சோனவன் இல்லை இல்ல மேமன் வீட்டுல பிறந்தா மேமன் தான், சோன வீட்டுல பிறந்திருந்தா நானும் ஒரு சோனவன், சிங்கள வீட்டுல பிறந்திருந்தா களிமோட இருந்த சிங்களம் அப்படின்னு சொல்லிடுவான். ஸோ இதுதான் இருக்கு விஷயம். இதெல்லாம் குழப்பி கொலவான ம் கலர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதுனால நாங்க ரேசிஸ்ட் இல்லை. ஸோ அதனால நீங்க அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டு அரசியல்ல எனக்கு தாங்கள் வர இருக்கிற காரணமே இப்படி ஒரு இவன் சோனவன் இல்லை. ஸோ இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நான் செய்யக்கூடிய பணிகளும் வேற யாராவது செய்யறாங்கன்னா அதை எனக்கு சொல்லி காட்டுங்க, நான் திருந்திக் கொள்றேன். வந்து அவங்களுக்கு ட்ராக்ல என்ன போடணுமோ நாங்கள் பேசுவோம் அதை பத்தி, அதெல்லாம் வேற விஷயம். அதோட இந்த ஸ்கூல்ல இருக்கிற கமிட்டிகள், நீங்கள் அரசியல்வாதிகளை உங்களோட கமிட்டிகளை இருக்க மாட்டீங்க. அரசியல்வாதிகள் என்ன தஜாலுடைய ஆட்களா? உங்களோட கமிட்டியிலே அரசியல் நீங்க செய்றீங்க இல்லையா? எம்பிஸ் ஆட்கள் இருப்பீங்க, பலாசபா மந்திரி ஆட்கள் இருப்பீங்க, நாகரிக மந்திரி ஆட்கள் இருப்பீங்க, கூஜா பிடிக்கிற ஆட்கள் இருப்பீங்க இருப்பீங்க தொண்ணூறு வீதம் இருப்பீங்க, பத்து வீதம் நல்ல ஆட்கள் வச்சிருவோம். எல்லாருக்கும் சொல்ல இல்லாத எனக்கு. ஸோ அதை மாதிரி தான் நீங்க எப்பயும் உங்களோட ஸ்கூல்களை சாதிச்சிருக்கணும் இல்லையே. நீங்க அந்த பத்து வீதத்துல வாரீங்களா தொண்ணூறு வீதத்துல வாரீங்களா நீங்க சொல்லிருங்க. இவன் ராஜபக்ச யார் ஆளும் இல்லடா, மக்களுடைய ஒருவன், அவ்வளவுதான். இந்த மாதிரி கேவலமான தீவிரமான நீ யாரு, நீங்க யாரு, நீங்கள் உள்ள யாரு அப்படின்னு சொல்லி எனக்கும் கேட்க வருது. சும்மா இருக்கிறது சரி. உங்களுக்கு ராவைக்கு தூக்கம் வருதா? இப்படி எல்லாம் பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, உங்களோட பிள்ளைகள் தான். ஆமா, எங்களுக்கு எங்க நல்ல சமுதாயம் தேவையா இருக்கு? எங்களுக்கு தேவை இந்த அடிமைகள் சவுதிக்கு அங்க இங்க அனுப்பி டிரைவர் வேலைக்கும் உடுப்பு கழுவுற வேலைக்கும் வீட்டுல பிங்காங்கோப்பை கழுவுற பெண்கள் சகோதரிகளும் அதோட அந்த சாமான் தூக்குறதுக்கும் பாபர் வேலை செய்யறதுக்கும் மற்ற வேலை செய்யறதுக்கு தானே எங்கட எங்கட சமுதாயத்தை நாங்க போடணும். மத்தவங்க அப்படி யோசிக்கிறாங்களா? பிலிப்பைன்ஸ் அப்படி யோசிக்கிறாங்களா? மற்ற நாடுகள்ல வர படிச்சவங்க, ஈவன் ஆப்கானி கூட இப்ப நல்லா ஜாப்ஸ்ல இருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான்ல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாங்க, நாங்க எவ்வளவு சௌரவமா வச்சுட்டு எங்க இருக்கிறோம்? கேவலம். உங்களுக்கு இருக்கிற பாலிடிக்ஸ் இந்த ரோட்ல செய்யற பாலிடிக்ஸோ அரசியல் கட்சிகள்ல செய்யற பாலிடிக்ஸை விட மோசமான பாலிடிக்ஸ் ஸ்கூல் பாலிடிக்ஸ். நீங்க சொல்றீங்க நாங்க எல்லாம் பல நிர்வாகங்கள் இருக்கு, ஸ்கூல்களுக்கு உதவுறாங்க, நாங்க நான் கவர்மெண்டல் நான் பொலிட்டிக்கல் என்று சொல்லி அரசியல் செய்யறாங்க. இதெல்லாம் உண்மைகளா? தொப்பிய போட்டுற வானம் தயவு செய்து. ஸோ இதனால இது இந்த உண்மைகள் திருத்துறதுக்கு வழிகள் தான் நான் சொல்றேன். இல்லாட்டி எனக்கும் அந்த கள்ள கும்பலோட சேர்ந்துட்டு எனக்கும் நல்லா நல்லா தான் இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இலங்கையுள்ள குறிப்பிட்ட நல்ல ஆட்கள்ல அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருக்கிறேன். மக்களுடைய அன்பு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கு, அது பெரிய விஷயம். கூட டைம் எடுக்க மாட்டேன், ரெண்டு நிமிஷத்தை முடிச்சிருவோம், ரெண்டு மூணு நிமிஷத்துல. ஸோ இதனால பல விஷயங்கள் நான் சொல்லி முடிச்சிட்டேன். பட் அரசியல் வரும் பொழுது இந்த அரசாங்கம் என்பிபி ஜேவிபி அரசாங்கம் செய்யற மாதிரி லாங் டேர்ம் செய்யற மாதிரி, ஓ இப்பதானே வந்திருக்கிறாங்க தெரிஞ்சிருக்கணும், இதுக்கு முதல்ல சொல்லியிருக்கிறேன், ஏதோ ஒரு டிஸ்கஷனாக தான் நான் பேசுறேன். இதுக்கு முதல்ல சொல்லியிருக்கிறேன் வந்து இவங்க இப்பதானே வந்திருக்கிறாங்க. ஆமா ஆமா, இருக்கும்போது கூட பாதியில ஓடினவங்க அரசாங்கம் செஞ்சு. இப்ப என்ன கோபியா ஃபார்மர் விவசாயி, அவங்களுக்கு ஏதாச்சும் விவசாயமா என்ன சொல்லுவீங்க? அக்ரி அரசியலாம் நாட்டுவாங்க. ஸோ சாரி லாங்குவேஜ்ல கொஞ்சம் வெள்ளாம செய்கிறவங்க. ஓகே, அப்படி செய்கிறவங்களுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? அரிசிக்கு சரியான விலை கொடுத்து இல்லை, டெண்டர் போடுறதுல ஃபெயில். ஆனால் அவங்களோட கனெக்ஷன் உள்ள ஆட்கள் அரிசியெல்லாம் சும்மா தானே அவங்களுக்கு கொண்டாடுது, கமிஷன்ஸ் அது ஒன்றும் இல்லை, இல்லை தெரியாது, அப்படி இருக்காது நினைக்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இதை குறைப்போம் அதை குறைப்போம்னு சொல்லி பொய் சொல்லிட்டு வந்தவங்க. இதுல வேற நல்ல மனுஷங்க ரெண்டு மூணு பேர் நல்லவங்க மாட்டி பெரிய பெரிய பொசிஷன் ஒண்ணுமே சொல்லலாம இருக்கு. அவங்க அவங்களுக்கு ஒன்றும் சொல்லல. முனீர் முலஃபர் அமைச்சர் அவர்கள் உங்களுக்கு இந்த மகாரப்பள்ளி பிரச்சனையை முடிக்கணும். ஒரு லட்சத்தி ஏழாயிரம் பேர் ஓட்டு கொடுத்தாங்க. டாக்டர் ரிஸ்வி சாலி அவர்கள் இந்த தெய்வலைக்கு நீங்க சமன் மலியும் சத்துரங்கையும் இறங்கையோட எல்லாம் மீட்டிங்ஸுக்கு போனீங்க தானே, இதுகளுக்கு உங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட் வர பலவத்தில இருந்து நியூஸ் வர காட்டி இருக்கிறீங்களா? அங்கால வந்தா தான் நாங்க பேசலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மக்கள் உங்கள் அவதானிக்கு. ஸோ இந்த இந்த இனவாதம் காதினலுக்கு இருக்கிற கட்ஸ் கூட எங்கட உலமா சபைக்கு இல்லை, கேவலம் என்று சொல்ல இயலாதே, கஷ்டமா இருக்கு அப்படி சொல்லுவோம், நல்லா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற எங்களுக்கு இலங்கையில சரி போகுமான்னு சொல்லி பெரிய ஒரு கேள்வி. ம் வர தேர்தலையாவது நல்ல ஆட்களை இப்ப கட்சிகளுக்கு எல்லாம் கொடுத்து கொடுத்து பருப்பு தின்னுட்டீங்க தானே, கட்சிகளை வர சொன்னீங்கன்னா ஒரு நல்ல கட்சியை பார்த்துட்டு, ஆனா எங்க இருந்தாலும் உண்மை நேர்மை பேசுவோம், களவு எங்கள்கிட்ட இல்ல, அல்லாஹ் காப்பாதான், அல்ஹம்துலில்லாஹ். ஸோ களவு தேவைன்னா நேர்மை தேவையில்லாட்டி நீங்கள் யாரையும் தேர்ந்தெடுங்க, அது பிரச்சனை இல்லை. களவு நேர்மைக்கு இடம் இல்லை. எங்களோட பெண்கள் எப்படி சீரழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, கல்வி பத்தி யாருக்கு கவலை இருக்கு? இந்த மாதிரி விஷயங்கள் பேசும் பொழுது உங்களுக்கு இப்பயாச்சும் புத்தி வருமா? இது ஆரம்பம், தெய்வல ஸ்கூல் ஆரம்பம். இதே பிரச்சனை முடிக்க ஆ முக்கியமான விஷயம், அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர் சொல்றாரு, அக்டோபர் மாசத்துல ஒரு நாள் வைப்பாராம், எல்லாம் சன்ஸ்கிருதி எல்லாம் ஒரே மிக்கா வச்சு ஏன் வேற வேற நாங்க செலிப்ரேட் பண்ணணும்? அங்கதான் பிரச்சனையே வரும். எப்படின்னு சொன்னா, நாங்க எங்கட கல்ச்சர் இருக்கு, முஸ்லீம் கல்ச்சர் ஒன்று இருக்கு, ரிலிஜன் இல்ல கல்ச்சர், அதோட ஹிந்துக்கள் கல்ச்சர் கல்ச்சர் ஒன்று இருக்கு, புத்திஸ்ட் தமிழ்ஸ்கள் கல்ச்சர், சிங்களீஸ் அவங்களோட கல்ச்சர், கிறிஸ்டியன் அவங்களோட கல்ச்சர் இருக்கு. அந்த செலிப்ரேஷன் இருந்தால தான் நாங்க ஒற்றுமையா இருக்கிறோம். அதுதான் எங்களோட தேசிய கொடியில எல்லாம் கலர் எல்லாம் almost minorities, percentage wise minorities majority, இந்த நாட்டுக்காக ரத்தம் கொடுத்தவங்களோட கலர் சிங்கம், எங்களோட அதுகளுக்கு போக்கோலே இந்த புத்திஸ்ட் ஐடென்டிட்டி அதெல்லாம் இருக்கு. இதனால தான் நாங்க ஸ்ரீலங்கன்ஸா இருக்கிறோம். எல்லாமே ஒரே நாளானா பல நாடுகள் இருக்க ஒரே கலர். ஹார்ட் கோர் கம்யூனிசமோ மற்ற என்னமோ அவங்களோட பாலிசியில எடுத்துட்டு போறேன்னா உங்களுக்கு அது விருப்பம் என்ன? ஓ இருந்தவங்க எல்லாம் கலர் தானே. கேபினெட்ல முஸ்லீம்களை இல்லாம ஆக்கினதை அதை தான் நீங்களே சீரழிச்சிட்டாங்க, எங்களை வேற ஆக்கிட்டாங்க. தமிழ் சகோதரர்கள் எடுத்தாங்க. Because Tamil are more important. Ah Tamil are more important than Muslims. Tamil சகோதரர்கள் இலங்கை உள்ள ஆட்கள் முஸ்லீம்களை விட இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு. இல்லாட்டி முஸ்லீம்கள் தீவிரவாதியை நினைக்கிறாங்க, முஸ்லீம்கள் எப்ப பார்த்தாலும் கொலப்படியா இருக்கிறாங்கன்னு சொல்லி நினைக்கிற இன்னும் திங்கிங் பண்ணக்கூடிய என்பிபி ஜேவிபில ஆட்கள் இருக்க பேசிக்க சொல்லுவாங்க நாங்க எல்லாம் உண்டு. முன்னி முட போட்ட தொப்பி ஒரு நாள் தான் கண்டேன், மற்ற நாள் தொப்பி வீட்டுல வந்தா லாண்ட்ரியில இருக்கோ தெரியாது. அதை கொஞ்சம் சொல்லுங்க. எகேன்ஸ் இல்லை, நான் மீட்டிங்ஸ்கள்ல கான்ஃபரன்ஸ்கள்ல போனா சந்திப்பேன் இன்ஷா அல்லாஹ். நல்லா பேசுவோம். எப்பவுமே மொஹபத் இருக்குங்கிற எம்பசி ஃபங்க்ஷன்கள் இன்ஷால்லா முன்னுக்கு போய் சந்திக்கலாம் நினைக்கிறேன். ஸோ ஹஸ்ரத் இதுகளுக்கு கொஞ்சம் வேலை செஞ்சா நல்ல சத்தம் இல்லை உங்களோட. அதோட மற்ற பத்து ஜனா சாரி மற்ற பத்து பன்னெண்டு முஸ்லீம்கள் ஜேவிபி ஆட்கள் சத்தமே இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்படி நீங்கள் எல்லாம் சங்கீதா கேபினெட்ல இல்லாட்டி உங்களுக்கு ஒன்றும் செய்யலாதே பொம்மைகள் சாரி சரி பரவாயில்ல அப்படின்னு மக்கள் சொல்றாங்க, நான் இல்லை. ஸோ இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திக்கும் வரை நான் Shiraz Yoonus. இந்த மெசேஜ் எடுத்துட்டு போங்க எல்லாருக்கும், சதுக்கா ஜாரியா வைப்போம். உண்மை நேர்மை எல்லாருக்கும் இது தெரியும். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.